தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை பொதுக்காலத்தின் 16வது வாரத்திலே விருந்தை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றாள். வள்ளுவத்திலே பார்க்கின்ற பொழுது விருந்து என்கின்ற ஒரு அதிகாரமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விருந்து கொடுப்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டுமென்றால், கருத்து உடன்பாடு உள்ளவர்கள், கருத்து ஒத்தவர்கள், கணவன் மனைவி கருத்து ஒத்தவர்களாக இருக்க வேண்டும். தன்னிடம் உள்ளதை விருந்தினருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அது கஞ்சியோ கூழோ. அது மட்டுமல்ல, சாவையே வெல்லக்கூடிய மருந்து அமிழ்தமானது கிடைத்தாலும் கூட அதை தனக்கென்று ஒளித்து வைத்துக் கொண்டு விருந்தினருக்கு வேறொரு உணவிட்டு அவர்கள் சென்ற பிற்பாடு அதை தாங்கள் உண்ணக்கூடாது. மாறாக அதியமான் எப்படி நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தாரோ அதுபோல் விருந்தினர் செயல்பட வேண்டும். ஔவையார் அதியமானிடம் கேட்கின்றார், நீடிய வாழ்வு கொடுக்கக்கூடிய நெல்லிக்கனியை நீ உண்டால் இந்த நாடு நலமாக இருக்குமே. நான் இல்லாவிட்டாலும் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மன்னன் வருவான். ஆனால் உம்மை போல் தமிழ் பணி செய்வதற்கு ஒரு ஆள் எங்கிருந்து வருவார்? எனவே இதை நீர் உண்பதுதான் முறை என்று ஔவைக்கு கொடுக்கின்றார். அதுபோல சாவை வெல்லக்கூடிய மருந்தே கிடைத்தாலும் கூட அதை தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் விருந்தினருக்கு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சரி, விருந்து கொடுப்பதனால் இம்மையிலே என்ன பயன்? அவர்களுக்கு வறுமை என்பதே இருக்காது. எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற பொழுது அவருடைய நிலங்கள் விதைக்காமலே அறுவடையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலமாக இருக்கும். செல்வத்திற்கு அதிபதியான தேவதையானவர் அவர்களோடு இருப்பார். இம்மையிலே பேரும் புகழும் கிடைக்கும். அவர்களுக்கு வறுமை என்பதே இருக்காது. மறுமையில் என்ன பயன் என்று பார்க்கின்ற பொழுது வானதூதர்கள் காத்து கொண்டிருப்பார்களாம், தேவர்கள் காத்து கொண்டிருப்பார்களாம் மோட்சத்திலே. இப்படிப்பட்ட ஒரு நபரை விண்ணகத்திலே விருந்தினராக ஏற்றுக்கொள்வதற்கு காத்து கொண்டிருப்பார்களாம். சரி, அப்ப விருந்து கொடுக்கப்படுகின்ற பொழுது எப்படிப்பட்ட நபருக்கு கொடுக்க வேண்டும்? ரொம்ப தெளிவான ஒரு தமிழ் வார்த்தையை பயன்படுத்தி சொல்லணும்னா, ஜீவன் முக்தர்களுக்கு செய்ய வேண்டும், ஞானிகளுக்கு செய்ய வேண்டும். அதாவது வாழுகின்ற பொழுதே மரணம் இல்லாமையை பெற்ற நபர்கள்.
அவர்கள் செய்த வினை பயனானது இந்த உடலிலே தங்கும். அதனால்தான் அவர்கள் உயிரானது மரணமில்லாமையை பெற்றாலும் கூட இந்த உடலுக்கென்று சில காரியங்கள் இருக்கு, சில வினைகள் இருக்கின்றன, அதை அவர்கள் கழிக்க வேண்டும். இவர்கள் செய்த நல்ல காரியங்களினுடைய பயனானது இவரை சேர்வதற்காக காத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு உணவிடுகின்ற பொழுது அவர்கள் செய்த நற்பயன்களினுடைய பலன்கள் அனைத்துமே இவர்களுக்கு வந்துவிடும். நற்செயல்களினுடைய பலன்கள் அனைத்தும் இவர்களுக்கு வந்துவிடும். ஆனால் அனைவருக்கும் விருந்து கொடுப்பது நலம் என்றாலும் கூட இப்படிப்பட்ட ஜீவன் முக்தர்களுக்கு விருந்து கொடுக்கின்ற பொழுது இவர்கள் செய்த அனைத்து புண்ணியங்களும் இவர்களுக்கு வந்துவிடும், விருந்து கொடுப்பவர்களுக்கு வந்துவிடும் என்று சொல்லுகின்றார். சரி, விருந்து கொடுக்கின்ற பொழுது எப்படி கொடுக்க வேண்டும்? மோப்ப குழையும் அனிச்சம், முகம் திருந்து நோக்க குழையும் விருந்து. இதை சாதாரணமாக பார்க்கின்ற பொழுது விருந்து கொடுப்பவர் முகம் சுளிக்காமல் விருந்தினருக்கு விருந்திட வேண்டும் என்றுதான் நாம் யோசிப்போம். ஆனால் இது விருந்து கொடுப்பவருக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை மட்டுமல்ல, மாறாக விருந்துக்கு வரக்கூடியவர்கள் மென்மை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அதாவது இவர்கள் முகம் திரிந்தால் அவர்களுடைய மனம் நோகக்கூடிய அளவிற்கு விருந்துக்கு வருபவர்கள் மென்மைத்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரையையும் திருவள்ளுவர் அங்கே கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆபிரகாம் யாருக்கு உணவு கொடுக்கின்றார்? ஆண்டவருக்கே உணவு கொடுக்கின்றார். எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது, அவர்கள் தூரத்தில் இருக்கின்ற பொழுதே அவர்களை நோக்கி மகிழ்ந்து ஓடி பணிந்து வணங்கி விருந்துக்கு வரும்படி அழைக்கின்றார். அந்த முகமலர்ச்சி என்று சொல்லுவோம் அல்லவா, அதற்கு தமிழிலே ஒரு நல்ல ஒரு சொல்லாடல் பயன்படுத்த வேண்டும் என்றால் திருக்குறளிலே இருந்து நாம் சொல்லலாம். நான் நோக்கின் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். அதாவது காதலனும் காதலியும் பார்த்துக்கவே மாட்டாங்க. யான் நோக்கின் காலை, நான் ஆண் மகன் பார்க்கின்ற பொழுது அவன் என்ன பண்ணுவா? பார்க்க மாட்டா, நிலத்தை பார்த்து கொண்டு இருப்பாள். நோக்கா கால் தான் நோக்கி மெல்ல நகும். அதாவது எப்படின்னாக்க, இப்ப நான் பார்க்காதப்ப தலைவி பார்த்து சிரித்து கொள்ளுவாள். சரி, இப்ப ரெண்டு பேருமே பார்க்கலையே, சிரிக்கிறாங்கன்னு எப்படி தெரியும்? அதாவது இப்படி மாறி மாறி பார்க்கின்ற பொழுது ஆக்சிடென்டா என்ன பண்ணுவாங்க, ஒரு முறை பார்த்துருவாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்ணானவள் தலையை குனிந்து மகிழ்வாள். அதாவது அந்த முக மலர்ச்சியானது ஏற்படும். அப்படி சிரிப்போட அப்படிங்கிறதுனாக்கா இந்த TS Veerappa மாதிரி, MN Nambiar மாதிரி, அசோகன் மாதிரி சிரிக்கிறது இல்லை. அந்த முக மலர்ச்சியை சொல்லக்கூடிய நகும் அப்படிங்கிறது ஒரு சொல்லானது பயன்படுத்தப்படுகின்றது. அதுபோல முகம் மலர்ச்சியோடு அவர் ஓடி போய் ஆண்டவரை சந்தித்து விருந்துக்கு அழைக்கின்றார். எப்படிப்பட்டவரை அழைக்கின்றார்? விருந்துக்கு வரக்கூடிய நபரினுடைய தகுதி என்ன? ஆண்டவர் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நபருக்கு விருந்து கொடுத்ததன் மூலம் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார்? செல்வ செழிப்பிலே அவருக்கு எந்த குறைபாடும் இல்லை. குழந்தை இல்லை என்று சொல்லப்பட்ட சாரா அவருடைய மனைவிக்கு குழந்தையானது கொடுக்கப்படுகின்றது. மேலும் அவர் வழியாகவே பெரிய வம்சாவளியானது தோன்றுகின்றது. அவருடைய புகழ் இன்றளவும் இந்த உலகில் நிலைத்து இருக்கின்றது. விசுவாசத்தின் தந்தை என்கின்ற அளவுக்கு நாம் பார்க்கின்றோம். ஆக எல்லா ஆசீர்வாதங்களையும் இம்மையிலும் மறுமையிலும் பெற்ற ஆபிரகாமாக அவர் இருக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது மார்த்தா மரியாவினுடைய வீட்டிலே இயேசு செல்லுகின்றார், விருந்துக்கு செல்லுகின்றார். அங்கே மார்த்தா உணவு தயாரிப்பதிலே சற்று கடினமான வேலையை மேற்கொள்ளுகின்றார். ஆனால் மரியா ஆண்டவரிடம் அமர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். மார்த்தா ஆண்டவரிடம், எனக்கு உதவும்படி என்னுடைய சகோதரியை அனுப்பும் என்று பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அவரிடமிருந்து இது எடுக்கப்படாது என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, விருந்தினர்கள் என்று நம் வீட்டிற்கு வருபவர்கள் உணவுக்காக மட்டுமே வருபவர்கள் அல்ல, மாறாக உறவுக்காக வரக்கூடியவர்கள். அதனாலதான் இந்த விருந்து என்கின்ற அதிகாரம் முடித்த உடனே அடுத்த அதிகாரம் இனியவை கூறல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை திருக்குறளிலே திருவள்ளுவர் வைத்திருக்கின்றார். ஆக முக மலர்ச்சியோடு இனிய வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டு அந்த உறவை பேணுகின்ற ஒரு நிகழ்வு இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய வார்த்தைகளின் வழியாகத்தான் நம்மளுடைய உணர்வுகளை நாம் பரிமாறிக்கொள்கின்றோம். முதலில் வருகின்றவர்களை வரவேற்க வேண்டும், அவர்களோடு நாம் உரையாட வேண்டும், நலம் விசாரிக்கின்றோம், இதெல்லாம் நாம் செய்கின்றோம். ஆக இந்த இனியவை கூறல் என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகின்றது. அது மட்டுமல்ல, ஞானிகளோடு பேசுகின்ற பொழுது, நாம் அவர் சொல்லுகின்றதை நாம் கேட்கின்ற பொழுது நாம் ஞானிகளாகின்றோம். நாம் ஞானிகள் ஆகுவதற்கான பக்குவத்தையும் வழிமுறைகளையும் நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். அதனால்தான் நம்மிடம் வருகின்ற விருந்தினர்கள் ஞானிகள் என்பது ஒருபுறம் இருக்கின்ற பொழுது, அவர்கள் நம்மிடம் வருவது உணவுக்காக மட்டுமல்ல, மாறாக நம் உறவுக்காகவும் வருகின்றார்கள் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார்? மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அவரிடமிருந்து இது எடுக்கப்படாது என்கின்ற ஒரு உண்மையை அவர் அங்கே சொல்லுகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்வில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த விருந்தோம்பல் என்கின்றது இன்றைய காலத்திலே ஒரு சடங்கு சம்பிரதாயமாக ஏதோ ஒரு நிகழ்விலே நம் வீட்டில் நடக்கின்ற ஒரு விழாவிலே மட்டும் நிகழ்கின்றதே தவிர நம்மளுடைய அன்றாட வாழ்வில் நிகழ்கின்றதா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அதேபோல் இந்த விருந்து என்கின்ற ஒரு உறவு என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்திலே ஒரு நிர்வகிக்கப்பட்ட, அதாவது சட்டத்திற்கு உட்பட்ட, இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னம்னாக்கா இந்த வெளிநாடுகள்ல வரும்போது அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வரணும். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வர்றதுக்கு பேரு விருந்து அல்ல, அது நம்மளுடைய மரபும் அல்ல என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் நாம் சொல்ல வேண்டும் என்றால், விருந்துக்கு வருபவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களினுடைய தகுதியை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த உணவு முறை என்று பார்க்கின்ற பொழுது வெளிநாடுகளிலே சொல்லுவார்கள், அவர்கள் அழைத்தால்தான் நாம் செல்ல வேண்டும், அழைக்காமல் சென்று விட்டால் அன்று நாம் அவர்கள் வீட்டில் உணவருந்துவதற்கான எவ்வளவு பணமோ அந்த தொகையை நாம் செலுத்த வேண்டும் என்றும் பேசிக்கொள்ளுகின்றார்கள். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை, எல்லாம் தன்மயமாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சுயநலமிக்க ஒரு கால சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை சற்று நாம் அலசி ஆராய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மேலும் பார்க்கின்ற பொழுது நாலடியாரிலே வாசிக்கின்றோம், நாம் சேர்க்கின்ற பொருள் முதலில் துன்பப்பட்டு அந்த பொருளை சேர்க்கின்றோம், துன்பப்பட்டு அந்த பொருளை பாதுகாக்கின்றோம். இறுதியில் அந்த பொருளை யாரேனும் களவாடி விட்டாலோ அல்லது நாம் அதை பயன்படுத்தாமல் அந்த பொருள் நம்மை விட்டு சென்று விட்டாலோ, ஒருவேளை நமக்கு மரணம் என்கின்ற ஒரு துயரமோ எதுவோ ஏற்பட்டு விட்டாலோ, இதனால் நாம் மேலும் மேலும் துயரத்தை அடைகின்றோம். எனவே இப்படிப்பட்ட துயரங்களிலிருந்தெல்லாம் நாம் விடுபடுவதற்கு என்ன வழி என்று பார்க்கின்ற பொழுது, தன்னிடம் உள்ளவற்றை பகிர்தல், விருந்து என்கின்ற ஒரு உணவு மூலியமாக நம் உறவுகளோடு பகிர்ந்து நம் உறவுகளை பேணுவதுதான் நல்லது. செல்வம் நம்மிடம் அதிகமாக இருந்தும் இதை நாம் பிறரோடு விருந்து என்கின்ற முறையில் நாம் பகிராவிட்டால் நாம் வறுமையில் இருப்பதாகவே திருவள்ளுவர் எழுதுகின்றார். எனவே இந்த கால சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சதை துன்பப்பட்டு சேமித்து வைக்கிறோம். சேமித்து வைப்பதும் துயரம், நாளை அந்த பொருளை இழப்பதனால் வருவதும் துயரம். எனவே துயரத்திற்கு ஆளாகாமல் மன மகிழ்வோடு பகிர்ந்து உறவுகளை பேணுகின்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மேலும் பார்க்கின்ற பொழுது அந்த விருந்து என்பது ஞானிகளுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது நாம் என்ன கொடுக்கின்றோம் என்பதனை பொறுத்து பலனானது கிடைக்கவில்லை. மாறாக யாருக்கு நாம் கொடுக்கின்றோம் என்பதனை பொறுத்தே அந்த பலனானது நமக்கு இருக்கின்றது. எனவே நம் உறவுகளோடு பகிர்வது மட்டுமல்லாமல் இந்த உலகில் இருக்கின்ற ஞானிகள் அவர்களை நாம் சந்தித்து அவர்களை விருந்துக்கு அழைத்து அவர்களுக்கு கொடுத்து இந்த ஞானிகளை போற்றுகின்ற ஒரு சமுதாயமாக, ஏன்னா சமீப காலங்களில் கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருஷமாவே, ஏன் இன்னும் ஆதியிலேருந்து நீங்க பாத்தீங்கன்னா கூட இந்த தமிழ் சமுதாயத்துல ஞானிகளை பைத்தியக்காரர்களாக தெருவில் அலைய விட்ட சமுதாயமாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஞானிகளை போற்றி பாதுகாத்து பேணுகின்றவர்களாக நாம் இல்லை என்பதனையும் நம்மளுடைய வரலாறானது நமக்கு சொல்லுகின்றது. எனவே இந்த ஞானிகளை போற்றி பாதுகாத்து அவரை பேணி அவருக்கு விருந்து கொடுத்து நாமும் ஞானிகளாக வாழ இந்த ஞாயிறானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே நம் செல்வங்களை கொண்டு விருந்து கொடுத்து உறவுகளை பேணி நாமும் ஞானிகளாக மாற வரம் வேண்டுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.